டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். TNUSRB SI மற்றும் போலீஸ் எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்றைக்கி டே ஷீட் பிளான் வந்து 4 பார்க்குறோம். மொத்தம் 45 வினாக்கள் இதில் பயிற்சி எடுக்க போகிறோம். எல்லாமே எக்ஸாமுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் நான் ஃப்ரேம் பண்ணி உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்ருக்கேன். சரியாக ஒரு நோட்டு போட்டு ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இப்போது இந்த 45 வினாக்கள் நீங்கள் பயிற்சி பண்ண பிறகு இதிலிருந்து 20 வினாக்கள் டெஸ்ட் எழுதுவோம். இந்த டெஸ்ட் PDF எப்படி எடுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவும் அதில் இருக்கும். ப்ளஸ் நீங்கள் டெஸ்ட் எழுத வேண்டிய அந்த 20 வினாக்களும் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருப்பேன். இது ஒவ்வொரு நாளும் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா பிசி எக்ஸாமில் 70 out of 70 எடுக்க முடியும். சரிங்களா? அதே போல் எஸ்ஐ மாணவர்களும் 100% இதை நம்பி நீங்கள் பயிற்சி எடுக்கலாம். ஸோ வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட எஸ்ஐ எக்ஸாமுக்கான பிசி எக்ஸாமுக்கான மார்க் டெஸ்ட் புக் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எண்ணை தொடர்பு கொண்டு கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். ஒரு மெட்ரிக் டன் அப்படிங்கிறது எது சரி? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். 1 டன் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 1000 கிலோகிராம், 1000 கிலோ அப்படின்னு கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷனில் மில்லிகிராமில் ஒரு வேல்யூ கொடுத்துருக்கேன். இதில் எது சரி அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் அனைத்தும் சரி. டி ஆப்ஷன் தான் சரியான ஆன்சர். சரிங்களா? சூரியனின் ஆற்றலுக்கு காரணம் என்ன? சூரியனில் அந்த வெப்பம் உருவாகுதுல்ல, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் கொஷின். அணுக்கரு இணைவா, அணுக்கரு பிளவா, கார்பன் டை ஆக்சைடு அங்கே இருப்பதனால அல்லது மீத்தேன் அங்கே இருப்பதனால? சரியான பதில் என்னென்னா அணுக்கரு இணைவு. ஹைட்ரஜன் ஹீலியம் ரெண்டும் அங்கே இணையிறதுனால நமக்கு வெப்பமானது ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். டைனமோவை கண்டுபிடித்தவர் யார்? Dynamo very important. வரக்கூடிய பிசி எக்ஸாம் அல்லது எஸ்ஐ எக்ஸாமில் இந்த கேள்வி கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆல்ரெடி யூனிஃபார்ம் சர்வீஸில் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. Option C option Michael Faraday அப்படிங்கிறது சரியான பதில். பிளம்மிங் வழக்கை விதியின் மற்றொரு பெயர் என்ன? பிளம்மிங் வழக்கை விதியின் மற்றொரு பெயர். 4 ஆப்ஷன் தெளிவாக இருக்குது. சரியான ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி மின்னியற்றி விதி என்பது சரியான பதில். Question number 5, very important question. Already நிறைய முறை பல்வேறு தேர்வுகளில் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. எய்ட்ஸ் நோயை உறுதிப்படுத்தும் சோதனை என்ன? எலிசா டெஸ்ட்னு ஒன்று கொடுத்துருக்கு, PCR சோதனைன்னு ஒன்று கொடுத்துருக்கு, வெஸ்டர்ன் பிளாட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்கு. அனைத்தும் சரி. கொஷின் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம். உறுதிப்படுத்தும் சோதனை. அப்போ உறுதிப்படுத்தும் சோதனை என்ன? வெஸ்டர்ன் பிளாட் அப்படிங்கிறதா சரியான ஆன்சர். மற்ற ரெண்டு டெஸ்ட்டுமே சோதனை செய்யக்கூடியது தான். ஆனால் ஃபைனல் ஸ்டேஜில் உறுதிப்படுத்தக்கூடிய டெஸ்ட்டு வெஸ்டர்ன் பிளாட். எலிசா டெஸ்ட்டும் ஹெச்ஐவிக்கு டெஸ்ட் எடுப்பாங்க, PCR சோதனையும் எடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியலன்னா கடைசியாக தான் இந்த வெஸ்டர்ன் பிளாட் போவாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், ஆர்பிசி சிவப்பணுக்களின் பெயர் என்ன? ஆர்பிசின்னு சொல்கிறோம்ல, அதனுடைய பெயர் என்ன? சரியான பதில் ஆப்ஷன் எரித்ரோசைட் அப்படின்னு சொல்லுவோம். எரித்ரோசைட்னா சிவப்பணுக்கள், இரத்த சிவப்பணுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பூச்சிகள், தீங்குயிரிகள் எதிர்ப்பு திறன் பெற்ற பயிர் ரகங்களை சரியாக பொறுத்துக. அதாவது பூச்சிகளிடமிருந்தும் தீங்குயிரிடமிருந்து எதிர்ப்பு திறன் பெற்ற பயிர் ரகங்கள் என்னென்ன அப்படின்னு தான். கடுகுக்கு என்ன, அவரைக்காய்க்கு என்ன, வெண்டைக்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் நம்ம மேட்ச் பண்ணலாம். கடுகு அப்படின்னா பூசா கௌரவ் அப்படிங்கிறது சரியாக மேட்ச் ஆகிருக்கு. அவரைக்காய்க்கு வந்து பூசா செம் 2 அப்படிங்கிறது சரியாக மேட்ச் ஆகிருக்கு. வெண்டைக்கு பூசா சவானி அப்படிங்கிறது சரியாக மேட்ச் ஆகிருக்கு. அப்போ ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி 1 2 3 சரியாக மேட்ச் ஆகிருக்கு. Question number 8, restriction endonuclease என்னும் நொதி எதற்கு பயன்படுகிறது? ஸோ இந்த கொஷினும் ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். எதற்காக பயன்படுகிறது அப்படின்னா டிஎன்ஏவை வெட்டுவதற்கு பயன்படுகிறது. ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். விட்டமின் கேவின் வேதி பெயர் என்ன? விட்டமின் கே ஆல்ரெடி ஒவ்வொரு டெஸ்ட்லையும் விட்டமினை பற்றி ஒரு கொஷின் பார்த்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி விட்டமின் கேயின் வேதி பெயர் என்ன? சரியான பதில் ஆப்ஷன் பைலோ குயினேன். ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். வியாழனுடைய துணைக்கோளின் பொருந்தாதது என்ன? வியாழன் கோளில் சுற்றி இருக்கக்கூடிய துணைக்கோளில் பொருந்தாதது என்ன? சரியான பதில் ஆப்ஷன் போப்பஸ். ஆப்ஷன் டி தான் பொருந்தாதது. மற்றது எல்லாமே வியாழனுடைய துணைக்கோள்களாக கருதப்படுகிறது. இடுக்கி அணை நீர்மின் சக்தி திட்டம் அமைந்துள்ள மாநிலம். இடுக்கினாவே கண்டிப்பாக நீங்கள் ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. Option B Kerala. Question number 12, ஜப்பானில் உள்ள பியூஜி எரிமலை டேஸ் வகை எரிமலைக்கு எடுத்துக்காட்டாகும். பியூஜி எரிமலை எந்த வகை எரிமலைக்கு எடுத்துக்காட்டு அப்படிங்கிறது தான் கொஷின். சரியான பதில் கூட்டு எரிமலை. ஸோ இதே கூம்பு எரிமலைனாலும் ஒன்று தான், சரிங்களா? கூட்டு எரிமலை என்பது சரியான பதில். இதுதான் ஸ்டேட் போர்ட் புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா கூம்பு எரிமலைன்னு வரும். ஓகேங்களா? கொஷின் நம்பர் 13, கூடாங்குளம் அணுமின் நிலையம் அமைந்துள்ள மாநிலம். ஸோ மாநிலம் கேட்டுட்டாங்க. மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், தமிழ்நாடு கண்டிப்பாக தெரியும். ஆப்ஷன் சி தமிழ்நாடு என்பது சரியான ஆன்சர். எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆஸ்துமா, கக்குவான் போன்ற நோய்களை குணப்படுத்த உதவுவது எது? கொஷின் நம்பர் 14, சரியான answer option D benzyl benzoate. Question number 15 பாருங்கள். காருகர் என்பதன் பொருள் என்ன? காருகர் அப்படிங்கிறது என்ன பொருள் தருது அப்படின்னா, ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா கைவினை திறனுடன் கலை மற்றும் பொருட்களை உருவாக்கக்கூடிய கலைஞர்கள் தான் காருகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நெய்பவர் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று குறிப்பிட்டவர் யார்? இந்த கொஷினும் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி அகத்தியலிங்கம்.
வேத காலத்தில் மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழு டேஸ் என அழைக்கப்பட்டது. பொதுக்குழு எவ்வாறு அழைக்கப்பட்டது? சரியான ஆன்சர் சமிதி அப்படிங்கிறது சரியான பதில். ராஜதரங்கிணி என்ற நூலை எழுதியவர் யார்? ஆக்சுவலாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் யூனிஃபார்ம் சர்வீஸில் கேட்டிருக்காங்க. ரொம்ப ஓல்டு கொஷின் இது. ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ கல்ஹானர். இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படும் நபர் யார்? ஸோ ஆல்ரெடி நம்ம சேனல்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். சரியான பதில் option A George William Forrest. Question number 20, அசோகர் அரியணை ஏறிய ஆண்டு என்ன? அசோகர், சரிங்களா, நம்ம வரலாற்றில் படிக்கக்கூடிய சிறப்புமிக்க மௌரிய பேரரசை சார்ந்த அசோகர் அரியணை ஏறிய ஆண்டு என்ன? சரியான பதில் என்னன்னா கிமு 268. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா கலிங்க போர் எப்பொழுது நடந்தது, அதற்கான ஆன்சர் இருக்குது. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. தொழிலாளி வர்த்தகத்தின் பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதற்காக தொழிலாளன் என்ற பத்திரிகையை வெளியிட்டவர் யார்? ஆப்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ரெகுலராக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். Option B Singaravelar. சரக்கு மற்றும் சேவை வரி இந்தியா முழுவதும் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. ஜிடிபின்னு சொல்கிறோம்ல, சாரி ஜிஎஸ்டின்னு சொல்லக்கூடிய டேக்ஸ் தான் நம்ம சரக்கு மற்றும் சேவை வரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி 1/7/2017. மூலதனம் என்ற நூலை எழுதியவர் யார்? இதுவும் ப்ரீவியஸாக கேட்கப்பட்ட யூனிஃபார்ம் சர்வீஸ் கொஷின் இது. சரியான ஆன்சர் என்னென்னா option A Karl Marx. Reserve வங்கியானது டேஸ் கமிட்டியின் பரிந்துரையின் அடிப்படையில் துவங்கப்பட்டது. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். ஆர்பிஐ வந்து எந்த கமிட்டி பரிந்துரை செய்தது? சரியான answer Easton Young committee. C option சரியான பதில். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, அதனால் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதன் அடிப்படையில் தான் 1935 ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறத உருவாக்கியிருப்பாங்க. இந்த கமிட்டியை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கக்குள்ள, இந்த கமிட்டி ஈஸ்டர்ன் யங் கமிட்டி அப்படிங்கிற கமிட்டி வந்து எப்பொழுது நியமிக்கப்படும் அப்படின்னா 1926 நியமிக்கப்படும். இவங்க பரிந்துரை செய்கிறது தான் 1927. ஸோ ஒரு மத்திய வங்கி வேணும் இந்தியா முழுவதும் அப்படின்னு பரிந்துரை செய்யும். இதன் அடிப்படையில் தான் 1935 ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்பது உருவாக்கப்படும்.
இரண்டாம் அசோகர் என அழைக்கப்படும் நபர் யார்? ஸோ இந்த கொஷினும் ரொம்ப முக்கியமான பேசிக் கொஷின். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கனிஷ்கர். மூன்றாம் வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு. ஸோ ஆல்ரெடி ரெண்டு டெஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா வட்டமேசை மாநாடு முதல் மாநாடு, இரண்டாவது மாநாடு பார்த்துட்டோம். இப்போ மூணாவது வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு என்ன? ஆப்ஷன் சி 1932. ரந்தம்பூர் தேசிய பூங்கா உள்ள மாநிலம் என்ன? இப்போ தேசிய பூங்காக்களிலிருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வரும். ஏன்னா அது சுற்றுச்சூழலுடன் சம்மந்தப்பட்டதுனால அது போர்ஷனில் இருக்குது. அதனால் நீங்கள் தேசிய பூங்காக்களும் பறவைகள் சரணாலயம் அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது கம்ப்ளீட்டடாக படிச்சிருங்க எஸ்ஐ எக்ஸாமுக்கு. சரிங்களா? பிசி எக்ஸாமுக்கும் படிச்சுக்குவாங்க. சரியான answer option B Rajasthan. Question number 28. முகலாய பேரரசர் ஷாஜகான் ஆட்சியின் போது இந்தியாவுக்கு வருகை தந்தவர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெர்னியர். இந்திய பசுமை புரட்சிக்கு முக்கிய காரணமாக அமைந்த புதிய குட்டரக கோதுமை என்ன? Question number 29. சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ கல்யாண் அப்படிங்கிறதும் சோனா அப்படிங்கிற இந்த ரகங்கள் தான் ரொம்ப முக்கியமான பங்காற்றியது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் பற்றி எந்த அட்டவணையில் கூறப்பட்டுள்ளது? நமக்கு அரசியலமைப்பில் சில அட்டவணைகள், 12 அட்டவணைகள் இருக்கும். அதில் எந்த ஷெடியூலில் மொழிகளை பற்றி கூறப்பட்டுள்ளது அப்படிங்கிறதான் கொஷின். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின். ஸோ தெரியாதவங்க தெரிந்து கொள்ளுங்கள். 8வது அட்டவணையில் சொல்லப்பட்டிருக்கும். அப்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனை அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நாட்டில் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது முதல் முதலில் பெற்ற விளையாட்டு வீரர் யார்? அப்போது கொஷின் வந்து இது ரெண்டாக நம்ம பார்க்கலாம். விளையாட்டு வீரர்களுக்கு கொடுக்கக்கூடிய உயர்ந்த விருது என்னென்னா ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது. இது ஃபஸ்ட்டு யார் வாங்கினாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ விஸ்வநாதன் ஆனந்த். எந்த இயர் வாங்கினாரு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கொடுங்க. டேசாம் ஆண்டு நடைபெற்ற லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யம் என்ற முழக்கம் வலுப்பெற்றது. அதனைத் தொடர்ந்து டேசாம் நாள் முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்டது. இம்பார்ட்டன்ட் கொஷின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்சர் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். சரியான பதில் என்னென்னா ஆப்ஷன் டி. சரிங்களா? ஜனவரி 26, 1930.
தேசிய ஊராட்சி தினம் கொண்டாடப்படும் நாள் என்ன? தேசிய ஊராட்சி தினம் கொண்டாடப்படும் நாள் என்ன? இதுவும் பேசிக்கான ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். ஆப்ஷன் டி ஏப்ரல் 24 என்பது சரியான ஆன்சர். அதாவது 73வது சட்ட திருத்தத்தின்படி இது கொண்டு வருவாங்க. 73வது அமெண்ட்மெண்ட். சட்ட திருத்தத்தை இங்கிலீஷில் வந்து அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. 73rd, சரிங்களா? எந்த வருஷம் அப்படின்னா 73rd வந்து பார்த்திங்கன்னா இந்த தேசிய ஊராட்சி தினம் அப்படிங்கிறது 1992 நிறைவேற்றப்பட்டு 1993 நடைமுறைக்கு வரும். ஸோ ரெண்டையுமே தெரிஞ்சுக்கணும். நடைமுறைக்கு வரக்கூடிய ஆண்டு அப்படின்னா 1993. கொஷின் நம்பர் 34, இது எஸ்ஐயில் கேட்ட ஒரு முக்கியமான கொஷின். வேதி எரிமலை என அழைக்கப்படும் வேதிச்சேர்மம். வேதி எரிமலை என அழைக்கப்படும் வேதிச்சேர்மம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரை பார்த்துருப்பீங்க. ஆன்சர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Option ammonium dichromate. இப்போ கொஷின் இதே கொஷினை எஸ்ஐயில் கேட்குறாங்க, மறுபடியும் கேட்க போகிறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். எந்த மாதிரி கேட்கலாம் அப்படின்னா சமன்பாடை கொடுத்துடலாம். அமோனியம் டைக்ரோமேட்டோடைய வாய்ப்பாடு என்ன அப்படின்னு தெரிஞ்சால் தானே நம்ம ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதனுடைய வாய்ப்பாடு என்னென்னா NH4 ப்ராக்கெட்டில் அதுக்கப்புறம் வெளியே 2 Cr2O7. இதுதான் அம்மோனியம் டைக்ரோமேட்டோடைய வாய்ப்பாடு. ஸோ இந்த மாதிரி நேம் கொடுக்காம வாய்ப்பாடு கொடுத்தாலும் ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துக்கணும். வளிமண்டல அடுக்குகளை ஏறு வரிசைப்படுத்துக. ஸோ நம்மளுடைய பூமிக்கு மேலே நிறைய வளிமண்டலங்களும் இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேஜும் இருக்குது, நிறையா ஸ்டேஜஸ் இருக்குது. 5 ஸ்டேஜஸ் நம்ம பார்க்குறோம். அதில் சரியான ஸ்டேஜ் என்ன? ஃபஸ்ட்டு வந்து ட்ரோபோஸ்பியர். ஃபஸ்ட்டு டீங்கிற எழுத்தில் ஸ்டார்ட் ஆகும், ட்ரோபோஸ்பியர். ரெண்டாவது ஸ்ட்ராட்டோஸ்பியர், எஸ்ங்கிற எழுத்து. அடுத்தது பார்த்திங்கன்னா மீசோஸ்பியர், அடுத்தது எக்ஸோஸ்பியர். ஸோ இங்கே 4 தான் இருக்குது, அதனால் உங்களுக்கு இந்த 4 லெட்டர் மட்டும் போட்டிருக்கேன். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அடுக்கு மிஸ் ஆகுது. அது என்ன அடுக்கு அப்படின்னா troposphere, stratosphere, mesosphere, ionosphere, exosphere. 5 அடுக்குகள், இதுதான் வரிசை. அப்போ இங்கே கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்ஷன் ஏ என்பது சரியாக மேட்ச் ஆகுது. புரதங்களை நீரார் பகுத்தால் டேஸ் கிடைக்கும். புரதங்களை நீரார் பகுத்தால் டேஸ் கிடைக்கும். ஆப்ஷன் அமினோ அமிலங்கள் கிடைக்கும்.
செயற்கை ரப்பர் அல்லது செயற்கை பலபடிகளுக்கான எடுத்துக்காட்டுகளில் சரியானது எது? ஸோ சரியானது எதுன்னு கேட்டிருக்கோம். டெரிலின், அகர்லிக், பாலியஸ்டர் 3 கொடுத்துருக்கு. இதில் சரியானது பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி, அனைத்துமே சரிதான். மூளை மற்றும் சுவாச மண்டலத்தை பாதிக்கும் மின்னணு கழிவு. மூளை மற்றும் சுவாச மண்டலத்தை பாதிக்கும் மின்னணு கழிவு எது அப்படின்னா பாதரசம். பாதரசம் ஒரு மிக முக்கியமான கழிவாக காணப்படுகிறது. எதுக்கு அப்படின்னா மூளை மற்றும் சுவாச மண்டலத்தை பாதிக்கக்கூடிய வேஸ்டேஜ். சரிங்களா? உடற்குழி அற்றவை என்பதற்கு எடுத்துக்காட்டு எது? ஆப்ஷன் நாடா புழுக்கள், ஆப்ஷன் ஏ. மனித உடலில் உள்ள நீரின் அளவை அறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு என்ன? ஸோ வாட்டர் கண்டென்ட் பாடியில் எவ்வளோ இருக்குது, அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஹைட்ரஜன் 3 அப்படிங்கிற ஐசோடோப்பை பயன்படுத்தி கண்டுபிடிக்கலாம். சோடியத்தின் லத்தீன் பெயர் என்ன? சோடியம், ஆப்ஷன் பி நெட்ரியம் அப்படின்னு சொல்லுவாங்க லத்தீன் பெயரை. கதிரியக்கத்தின் பன்னாட்டு அலகு யூனிட் என்னன்னா ஆப்ஷன் பி பெக்கோரல். எலக்ட்ரான் நிறையின் அலகு என்ன? Option A 9.11 × 10⁻³¹ kilogram. பார்த்தோலியில் வரிகொடா இயக்க பிரச்சாரத்தை காந்தியடிகள் அறிவித்த ஆண்டு என்ன? ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின் இந்திய விடுதலை போராட்டத்தில். ஆப்ஷன் சி என்பது சரியான ஆன்சர், 1922. இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் என்ன? மக்கள் அடர்த்தி குறைவாக இருக்குது, குறைந்த மக்கள் அடர்த்தி எந்த ஸ்டேட்டில் கம்மியாக இருக்காங்க? படிக்கலைனாலும் கொஞ்சம் யோசித்து ஆன்சர் பண்ணிடலாம். அருணாச்சல பிரதேசம், ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். மொத்தம் 45 வினாக்கள் நம்ம கேட்டிருக்கோம். இதில் எத்தனை வினாக்கள் நீங்கள் இப்போ வீடியோ பார்க்கக்குள்ளே ஆன்சர் பண்ண முடிஞ்சுது? ஸோ இந்த கொஷின்லேருந்து ஒரு 20 டெஸ்ட் கொஷின் எழுதி பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வீடியோ ப்ளஸ் கொஷின் பேப்பர் கொடுத்துருவேன். ஓகேங்களா? So all the best. இதே போல் ஒரு பயனுள்ள வீடியோன்னு டே பிளான் 5 நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Good luck.